தர்காவோட ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்கேன். ஆர்கெஸ்ட்ரா, பேண்டு வாத்தியம் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். அப்படியே வீடியோக்கு எல்லாரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே இந்த உருசோட வீடியோவை பார்த்துருக்க முடியாது. Ready, let's go. இந்த வருஷம் செம்ம கிராண்டா போயிட்டு இருக்கு.
சந்தனக்கூடு உங்களுக்கு அவ்வளவுதான். வெடிச்சா வெடிச்சு போது போடுறோம்.
ஐநூறுல இருந்து அறுநூறு பொட்டணம் போட போறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மணி கம்ஸ் டுடே கோஸ்ட் மாரையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. Welcome to Kasipalayam. Urs எனும் சந்தனக்கூடு விழாக்கு வருகை தர எல்லாரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இது நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருசு மக்களே. எக்ஸ்க்ளூசிவா உங்களுக்காக நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே இந்த உருசோட வீடியோவை பார்த்துருக்க முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனல்ல தான் இந்த வீடியோ நம்ம போட போறோம். ஸோ ஃபுல்லா உங்களுக்கு நான் ஊரை சுத்தி காட்டுறேன். தர்காலாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன டெக்கரேஷன் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆர்கெஸ்ட்ரா, பேண்டு வாத்தியம் எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது. அதை ஒன்று ஒன்றா நம்ம போய் பார்ப்போம், கண்டினியூ பண்ணலாம். வாங்க நம்ம போவோம். மக்களே, இப்ப ரெண்டு இன்ச்சு வான வேடிக்கை பைப் ஷாட் தான் வைக்க போறோம். அண்ணன் தான் வைக்க போறாரு. ரெடியா வைக்கலாமா?
ரெடியா?
ஆரம்பிக்கலாமா? ரெடி. ஏ பத்த வச்சுனா எல்லாம் ஓடிரு. ரெடி, கமான் யாசர்னா, do it. Ready, come on.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஜேபி பேண்டு வாத்தியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கே எங்கள் அக்கா பொண்ணுங்க பசங்கெல்லாம் தான் வந்திருக்காங்க. தங்கம், what is your name?
My name is Mariam Jaga.
My name is Mariam Joga. Okay, thank you. உன் பேர் சொல்கிறேன்.
ஹாய் மக்களே, என் பேர் சாகித்.
பிரியாணி எப்படா இருந்துச்சு? மக்களுக்கு சொல்கிறேன்.
அருமையா இருந்துச்சு.
அருமையாக இருந்துச்சா?
ஆமா.
டேஸ்ட்லாம் அல்டிமேட்டா?
ஆமா.
ஓகே. தங்கம், உன் பேர் சொல்லு.
அமலா மீனா.
உன் பேர் ஆமினா. ஓகே, நீ இந்த வருஷம் தான் நம்ம மாமா வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு வர.
ஆ.
எப்படி இருந்துச்சு? நீ எதிர்பார்த்து வந்ததோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருக்கா?
ஆ.
நீ எதிர்பார்த்ததோட நல்லா இருக்கா எல்லாமே?
நல்லா இருக்கு.
ஓகே, உன் பேர் சொல்றா.
என் பேர் அப்துல் பாஷித்.
எப்படா இருந்துச்சு ஃபங்க்ஷன்லாம்?
அருமையாக இருந்துச்சு.
அருமையா இருந்துச்சா? ஆனா மக்களே, இவனாலதான் லேட் ஆயிடுச்சு. இவன் கிரிக்கெட் விளையாட போயிட்டு இவன் லேட்டா வந்தனாலதான் எல்லாரும் லேட்டா வந்தாங்க. இல்லைன்னா காலையிலே நேரமா வந்திருப்பாங்க. என்னாச்சு கிரிக்கெட் மேட்ச்?
அசிங்கமாக தோத்துட்டோம்.
தோத்துட்டீங்களா? சரி விடு, அதெல்லாம் சகஜம்தான். ஓகே மக்களே, நம்ம போயிட்டு வீட்டுல சாப்பிடலாம். எனக்கு செம்ம பசி, எல்லாருமே பசியோட இருக்கணும், யாருமே சாப்பிடல. போய் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே மீதி எல்லாம் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாங்க போய் சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போம் வாங்க. மக்களே, ஃபைனலா நம்ம எதிர்பார்த்த பிரியாணி இப்ப ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை டேஸ்ட் பார்த்துடலாம். நான் ஒரு டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். லெக் பீஸ் மக்களே, பிரியாணினாவே லெக் பீஸ் தான் வேற லெவலில் இருக்கு. கொஞ்சம் சுடுது. ஏய், பிரியாணி எப்படா இருக்கு? அருமையா இருக்கா? தம்பி பிரியாணிக்காக வெயிட் பண்ணியா? எப்படா இருந்தது?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா பிரியாணி? உண்மையான நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
காரம் மசாலாலாம்
நல்லா எல்லாமே.
எல்லாமே அல்டிமேட்டா இருக்கா? சரி, ஓகே மக்களே, நம்ம சாப்பிட்டு மீதியை கண்டினியூ பண்ணுவோம். சாப்பாடு இருங்க, நான் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். உள்ள ஒரு பீஸ் வச்சிருவோம். ம் நம்ம வீட்டு பிரியாணி நம்ம வீட்டு பிரியாணி தான். என்னதான் கடையில சாப்பிட்டாலும் நம்மளே வீட்டில் செய்யறதோட தரம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருக்கு. ஏன் அப்படின்னா எல்லாமே குவாலிட்டியா. இன்னைக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன். இனிமேல் பிரியாணி செய்யறது என்னென்ன வேணும்னு எனக்கு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன். ஆனா எவ்வளவு போடணும்னு தெரியாது. ஆனா எல்லாமே நீங்க நான் தான் மக்களை வாங்கிட்டு வந்தேன். மக்களே, இப்ப நம்ம தர்காவுக்கு ஆப்போசிட்ல தான் மக்களை நின்றுட்டு இருக்கோம். உங்களுக்கு இப்ப கூட்டம் பாத்தீங்கன்னா பின்னாடி தெரியும், எல்லாம் ஃபாத்தியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ள எல்லா வீட்ல இருந்தும் அப்படியே சாப்பிட்டு இங்க வந்து ஃபாத்தியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆலாமரத்துல உங்களுக்கு ட்ரம் செட்டும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பாட்டு கச்சேரியும் ஓட போகுது. நான் உங்களுக்கு தர்காக்குள்ள போய் எல்லாம் எப்படி இருக்குன்னு சுத்தி காட்டுறேன். வாங்க நம்ம அதையும் போய் பார்ப்போம். மக்களே, தர்கால எல்லாம் பாத்தியா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதை அப்படியே டேரக்டா உள்ள போய் தர்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மக்களே, இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டீ, காஃபி, பால் எல்லாமே கிடைக்கும். இங்க வர்ற எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா அனல் கொதிக்குது. வர்ற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சுட சுட ஸ்பாட்லயே உங்களுக்கு டீ, காஃபி என்ன வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். தர்காவுக்கு வந்துட்டு இங்க பாத்தியா கொடுத்துட்டு நீட்டா எல்லாம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு அவ்வளவுதான். அப்படியே போனோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல ட்ரம் செட் ஆரம்பிக்க போகுது மக்களே. மக்களே, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தர்கால நல்ல கூட்டம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லணும். நான் ஒரு டீ காஃபி எல்லாம் குடிச்சேன். அக்கா அண்ணா, எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்ண்ணா. அண்ணா, இப்ப நம்ம ஊர்ல உருசு வந்து இத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு ஸ்பெஷல், அதை பத்தி என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கும் இதை பத்தின சரியான ஐடியா இல்ல, டீட்டெயிலும் தெரியல. நம்ம பார்த்துட்டு இருக்க மக்களுக்கும் அதுக்கான ஒரு டீட்டெயில் சரியா தெரியல. நீங்க அதனால என்ன பண்றீங்கன்னா, நம்ம மக்களுக்கு இந்த உருசு எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கு, இந்த தர்கால என்னென்ன சிறப்பு இருக்கு, முக்கியமா அந்த காலையில சந்தனக்கூடுல வந்து அந்த சந்தனம் கொண்டு பூசுறாங்களா, அதெல்லாம் எதுக்காக பூசுறாங்க என்னங்கிறத கொஞ்சம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா நாங்க அப்படியே எல்லாரும் தெரிஞ்சுப்போம். உங்க பேர் சொல்லி ஆரம்பிக்கலாம்.
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் முனைவர் எம் அப்துல் ஜப்பார் ஆஜியார். இங்கே இந்த பேட்டி என்பது எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னால், எல்லாத்துக்கும் இந்த இரட்டைப்பாய் மஸ்தான் ஒளியுல்லாவுடைய ஒரு புதிரும் புதிராக அவர்கள் அவர்களுடைய உள்ளத்துக்குள் ஒரு ஆர்வம் எழுப்பி விட்டார்கள். அந்த ஆர்வத்துக்கு முதல் விஷயம், நூத்தி நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி அவர் இங்கே உதயமாகி இந்த காசிபாளைய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாக்கியங்களாக இவருக்கு இரட்டைப்பை மஸ்தான் என்ற என்ன பேர் வந்தது என்று சொன்னால், இரண்டு தோல் பைகளையும் மாட்டிக்கொண்டு இந்த ஊரிலே எல்லாத்துக்கும் சேவை செய்யக்கூடிய பாக்கியசாலியாக இருந்திருக்கிறார். இவருடைய வரலாறு எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், உண்மை தத்துவம் உண்மையான மகான். இந்த உண்மையான மகான் ஒவ்வொருவருடைய உள்ளத்துக்குள்ளும் இந்த காசிபாளையம் மாநகரத்துக்குள்ளே புகுந்து விட்டது. அந்த புகுந்ததனால் எல்லோருமே இங்கே வரக்கூடிய மக்களாக, எல்லாத்தையும் அவர் பார்க்கக்கூடிய மக்களாக இரட்டைப்பாய் மஸ்தான் ஒளியுள்ளா எல்லாத்துக்கும் அவர் அன்பு காட்டி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மகானுடைய நாள்கள் இதாகப்பட்டதனால் அவருடைய நினைவு நாளாக எப்பொழுதும் இந்த காசிபாளையம் எல்லைக்கோட்டில் இருந்து கொண்டு எல்லோருடைய மனதிலையும் குடிபுகுந்தவர் எங்களுடைய மகான். அவருடைய அருள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், யார் ஒருவர் தனக்கு என்ன வேண்டும் என்று இங்கே வருகிறார்களோ அவர்களை அல்லாஹ் இடத்திலே உடனே கேட்டு அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுத்துடுவார். காசிபாளைய மக்கள் மட்டுமல்ல, வாகனத்தில் போகக்கூடியவர், வெளியூர்ல இருந்து வரக்கூடியவர் நின்று இவரை தரிசனம் பண்ணி கொண்டு போவார்கள். அது மட்டுமல்ல, இங்கே மிக ஒளிமயமான எதிர்காலம் போல் எல்லாத்துக்கும் காட்சி அளிக்கக்கூடிய பாக்கியங்களாக இந்த மகான் இருப்பதனால் இவரை தொட்டு தொடக்க எல்லா ஜமாத்தார்களும் முன்னோடியாக நூத்தி நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக இவருடைய வழி நடத்தி இந்த மகானை சிறப்புமிக்க மகானாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த மகானுடைய முதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், இங்கே பச்சை தண்ணியிலே விளக்கெரியும். ஒரு கூரை போட்ட ஒரு இடத்திலே அவருடைய அடக்கஸ்தலம் இருக்கப்பட்டது. அந்த அடக்கஸ்தலத்திலே பராமரிப்பு இல்லாமல் இருந்த பொழுதும் கூட எல்லா மக்களும் வந்து அதை மிகப்பெரிய அளவிலே உதயமாக்கி தலைக்கட்டு தலைக்கட்டாக இதை கொண்டுட்டு வந்தார்கள். அப்படி கொண்டுட்டு வந்து இந்த மகானுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுக்கப்பட்டது. அப்படி கொடுக்கப்பட்ட இந்த மகானுடைய இடத்தினிலே மூன்று விஷயங்கள் நடக்கப்பட்டது. ஒன்று, பச்சை தண்ணிலே விளக்கெரியும். இரண்டு, இந்த மகானை நாடி யார் வருகிறார்களோ அவர்களுக்கு முழு அர்த்தங்களோடு அவருடைய முழு அருளையும் அல்லாஹ் இடத்துல கேட்டு அவர் வாங்கி தந்துடுவார். மூன்றாவது, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஜாதி மதம் பார்க்காதவர், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இந்த இடத்துக்கு வந்து தரிசிக்கக்கூடியவர்களாக ஆவார்கள். இதற்காக இங்கே ஜமாத்தர்கள் தொட்டு தொடக்காக இவர்களுக்கு முன்னோடி வைத்து ஒவ்வொரு வருடமும் இந்த ரஜப மாதத்திலே முழுமையாக கொடியேற்றப்படும். அந்த கொடிக்கு கொடி ஊர்வலமாக வரப்படும். எல்லா மக்களும் வருவார்கள். அதிலே ஜாதி மதம் இல்லாத வருவார்கள். அந்த கொடியை பிடித்து கொண்டு வருவார்கள். நீங்கள் பார்க்கலாம், எல்லா கொடியும் இங்கே பந்தல்ல கட்டப்பட்டு இருக்கும். மகானுக்கு அலங்காரம் பண்ணப்பட்டு அந்த அன்னைக்கு எல்லா யாருக்கும் எல்லாருக்கும் இந்த மகானுடைய இடத்திலே அன்னதானம் போடப்படும்.
இதிலே முழுமைப்படுத்தி ஜமாத்தர்களுடைய ஒத்துழைப்பு கொடுத்து ஜமாத்தார்கள் முன்னிலையிலே இங்கே வரக்கூடிய அத்தனை பேத்துக்கும் ஜாதி மதம் இல்லாமல் அன்னதானம் போடப்படும். அது மட்டுமல்ல, இந்த இடத்தினுடைய முக மிகப்பெரிய அந்தஸ்து என்னவென்று சொன்னால், யார் ஒருவர் இந்த மகான இடத்தில் கால் வைக்கப்படுகிறார்களோ அந்த மகானுடைய இடத்துல கால் வைக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆஜத்துடன் வந்திருக்கிறார்களோ அந்த ஆஜத்து உடனே நடைபெறும். இது இப்பல்ல, காலங்காலமாக நூத்தி நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி காலம் காலமாக வந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு பாருங்கள், கொடியேற்ற அன்னைக்கு மிக சிறப்பாக நண்பர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இங்கே வரக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் அன்னதானம் போடப்படும். அதற்கு அடுத்தது பதினோரு மௌலோதுகள், பன்னெண்டு மௌலோதுகள் ஓதப்படும். மகானுக்காக அருமை நாயகம் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவாக ஓதப்படும். அது மட்டுமல்ல, அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவராகிய முஹையதீன் அப்துல் காதர் ஜெயிலானியுடைய துவாவும் இங்கே அவருடைய இது கபுலாகும். அப்படி இருக்கும் பொழுது பன்னெண்டாவது மௌலோதினிலே குரான் ஷரீப்பு ஓதப்பட்டு, மௌலோது ஓதப்பட்டு, திக்ருகள் ஓதப்பட்டு துவா செய்யப்படும். அந்த துவாவிலே எல்லா மக்களும் கலந்து கொள்வார்கள். அந்த இதை முழுமைப்படுத்தி சந்தோஷப்படுத்துவார்கள். மக்களே, உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்குமே இந்த மகான் வெளிப்பகுதியில் இருந்து வந்து தரிசிக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கும். அடுத்தது இன்று இரவு மிக கொண்டாட்டமாக எல்லா விழாவும் நடக்கும். மகானுக்கு அதிகாலையிலே அருமையான ஊர்வலமாக சந்தனம் எடுத்துக்கொண்டு வருவார்கள். அந்த சந்தனம் எதுக்கு என்று கேட்டால் மகான் மேலே பூசுவதற்கு. மகான் மேலே பூசுவதற்கு மட்டுமல்ல, எல்லாத்தினுடைய உள்ளத்தையும் மகான் அருள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த மகானுக்கு சந்தன ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். ரொம்ப சந்தோஷமாக எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது புது உடைகள் அணிந்து இந்த உடைகள் மூலமாக அனைவரும் ஒவ்வொரு துணிகள் போட்டுக்கொண்டு அவர்கள் மிக முக்கியமாக இளைஞர்கள் முன்னோடியாக வந்து நிற்பார்கள். அப்படி இருக்கும் சந்தனக்கூடு வரும், அதிலே சந்தனம் வைத்துக் கொண்டு வருவார்கள். அதிகாலையிலே வந்து இங்கே மகானுக்கு மிகப்பெரிய அளவிலே சந்தனம் பூசப்படும். அதிலே மௌலோது சரிப்பினுடைய அடையாளங்கள் கத்தம் இதாகப்படும். அதிலே அனைவரும் கலந்து கொள்வார்கள். அதில் மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்திலும் அதில் துவா இருக்கும். எல்லா மக்களும், எல்லா ஊர் மக்களும் இதிலே ஜாதி மதம் இல்லாமல் கலந்து கொள்வார்கள். நீங்களும் அதிலே கலந்து கொள்ளுங்கள். இந்த மகானை தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த மகானுடைய சரித்திரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் சொல்லா பத்தாது, வந்து பார்த்தா தான் தெரியும். காட்சியும் காட்சியும் அருளும் கொடுக்கக்கூடிய மகானுக்கு அதிகாலையிலே சந்தனம் பூசப்படும். சந்தனம் பூசிய பின்னாடி அடுத்த மறுநாள் இங்கே இனிப்பு சோறும் கொடுக்கப்படும். மகானுடைய அற்புதமாக எல்லோரும் இனிக்க இனிக்க அடுத்த வருஷ வரையிலும் இனிக்க வேண்டும் என்பதற்காக சந்தனம் கொடுக்கப்படும். இது மட்டுமல்ல, பாருங்கள், அப்படியே கேமராவை திருப்புங்கள். இங்கே இந்த மகான் இடத்திலே உணவு மட்டுமல்ல, டீ வரக்கூடிய மக்கள் ஒருவரும் சலிப்பில்லாமல் இருப்பதற்காக நண்பர்கள் ஏற்படுத்தி இந்த இடத்திலே, இந்த தர்கா இடத்திலே அற்புதமாக ஒளிமயமாக எல்லோரும் கம்பீரத்தோடு இந்த செயல்பாட்டை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த செயல்பாடு நீடோடி இருக்கணும். சிறு இளைஞர்கள் முதல் கொண்டு வெற்றி அடைக்கணும். மகானுடைய அருள் உலகம் எங்கு தெரியணும். இது என்னுடைய முழுமையான நிலையில் எனக்கு தெரிந்த அளவுக்கு எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரியவர்கள் இதுக்கு முன்னோடி இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச இந்த மகானுடைய மிகப்பெரிய அற்புதமான ஒளிமயமான விஷயங்கள் உங்களுக்கும் இங்க இருக்கக்கூடியவருக்கும் வந்தவருக்கும் சலாமத்தோடு சலாமத்து கொடுக்கக்கூடிய பாக்கியங்களாக எல்லாத்துக்கும் அருள் தருவார். ஒரு விதை இதை நீங்கள் பார்க்கப்பட்டால் அடுத்த நிமிஷம் இந்த மகானை பார்ப்பதற்கு நீங்கள் வாரீர், வருவீர், வரக்கூடிய பாக்கியங்களாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம ஊரோட சிறப்பு பாத்தீங்களா? அண்ணா இப்ப சொன்னாரு, இவ்வளவு நாளா எனக்கே இங்க தெரியாது, நானும் இதே ஊரை சார்ந்தவன் தான். பட் இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிறைய தெரியும். அண்ணா எல்லாரும் மக்களுக்கு ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மக்களே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஈரோடு சிவாவின் அர்னி ஆர்கெஸ்ட்ராவோட இசை நிகழ்ச்சி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
என்ன மாமா, உங்க பாட்டுக்கு பூரே ஆட்டுமே, அவங்களுக்கு ஒரு அடியை போட்டு விடுவோம்.
இதெல்லாம் பார்த்தா ஊரா தெரியலையே.
ஊரே
நல்லா கேட்கலாமா? நெஞ்சில் குடியிருக்கும் குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸ், நண்போ நண்பி, அடியை போட்டுருமா? நல்லா ஜோரா கையை தட்டுமா? Ready, one, two.
நம்ம நம்மளே நம்மளே நம்ம தெரியும்.
மீண்டும்
கொஞ்சம்
<laughs>
மக்களே, இப்போ நம்ம சந்தனக்கூடுக்கு பக்கத்துல தான் மக்களை நின்றுட்டு இருக்கோம். இப்போ இதை ஃபுல்லா அலங்காரம் பண்ணி கிராண்டா வச்சிருக்கோம். இங்கிருந்து தர்கா வரைக்கும் போக போகுது. இது ஃபுல்லா பேண்டு வாத்தியத்தோட பட்டாசு தௌசண்ட் வாலா, ஃபைவ் தௌசண்ட் வாலா, வான வேடிக்கை, புஷ்வானம் எல்லாம் தயாரா இருக்குது. ட்ரம் செட் ஆல்ரெடி ஊருக்குள்ள ரவுண்டு ஃபுல்லா போயிருச்சு. பாதி தூரம் வரைக்கும் போயிட்டு தான் வந்திருக்கேன். அவங்களும் பக்கத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்தோடனே இங்க எல்லாம் ஃபுல்லாயிரும். அப்படியே நம்ம போகலாம் மக்களே, அதையும் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஷாட் தான் நம்ம வான வேடிக்கை இப்போ வைக்கிறோம். நம்ம சந்தனக்கூடுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வெடிக்குங்கிறது நம்பிக்கை. ஃபர்ஸ்ட் டைமாக நான் பார்க்குற மக்களே டூ ஃபார்ட்டி ஷாட். மக்களே, டூ ஃபார்ட்டி ஷாட் தான் வான வேடிக்கை வெடிச்சிட்டு இருக்கு. இந்த வருஷம் செம்ம கிராண்டா போயிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு சாக்கு நிறைய நம்ம பட்டாசு வச்சிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நமக்கு பக்கத்திலே வந்து சந்தனக்கூடும் தயாரா இருக்கு மக்களே. உங்களுக்கு பின்னாடி பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கு. கூட்டமா எல்லாம் ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு மக்களே. செம்ம கிராண்டா போயிட்டு இருக்கு. இன்னும் நம்ம போக போக பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னும் நிறைய பட்டாசு வைக்க போறோம். டேரக்டா தர்காவுக்கு போவோம். அந்த சந்தனம் பூசப்படும். அந்த சந்தனம் பூசினோடனே பாத்தீங்க அப்படின்னா அந்த கிராண்டா உங்களுக்கு பாத்தியா நடந்து துவா நடந்து சந்தனம்லாம் தருவாங்க. வெயிட் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம்.
சந்தனக்கூடு உங்களுக்கு அவ்வளவுதான், தர்கா பக்கத்துல நெருங்கி வந்துருச்சு. உங்களுக்கு இங்க நைட்டு டீ கொடுத்தாங்கல்ல, இப்ப அதே மாதிரி காலையிலயும் டீ, காஃபி, பால் எல்லாமே இருக்கு. இங்க வர எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க.
வெடிச்சா வெடிச்சு போது போடுறோம்.
ஆலப்புறம் ஸ்டார்டிங் பிரான்ச் புடிச்சிருச்சு பிரான்ச். மக்களே, ஃபைவ் தௌசண்ட் வாலா கிராண்டா வேற லெவல்ல இருந்துச்சு. இப்போ அப்படியே நம்ம ஒரு காஃபி குடிச்சிட்டு உள்ள போலாம் வாங்க.
ஆமீன்.
حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. اللهم انت الهادي انت الحق ليس الهادي الا هو. اللهم بارك لنا، اللهم بارك لنا، اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுள் காலத்திலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், வாழும் காலம் எல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கின்ற வாய்ப்பை எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவாயாக.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்ய சொன்னார்களோ அவருடைய அனைத்து தேவைகளும் நீயே பரிபூர்ணமாகி குணமாக்கி தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
தர்காவில் ஃபாத்தியா முடிஞ்சோடனே அந்த சந்தனம் அந்த நாட்ஸா எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதை தான் மக்கள் எல்லாருமே வாங்கிட்டு கூட்டம் கூட்டமாக அப்படியே போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான் மக்களே, இங்கே ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு மேலே பாச்சோறுன்னு சொல்லுவாங்க, கீரிசோறுன்னு சொல்லுவாங்க. அது மறுபடியும் இன்னொரு துவா பண்ணி அதை பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு ஒரு ஒரு நானூறு பாக்கெட் ஐநூறு பாக்கெட் அந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடுவாங்க. அந்த கிளிப்பையும் நம்ம எடுத்துக்கலாம், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை இங்கே கொண்டு வந்து அங்கேருந்து பள்ளிவாசல்லேருந்து அதை பா பார்சல் பண்ணி இங்கே கொண்டு வந்துடுவோம். இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஃபுல்லாக இங்கெல்லாம் நம்ம அப்படியே டிஸ்பேட்ச் பண்ண ஆரம்பிச்சிடும் எல்லாத்துக்கும். இன்றைக்கி ஈவினிங்கோட அவ்வளோதான் மக்களே, ஃபங்க்ஷன் எண்டாக போகுது. மக்களே, நம்ம ஃபைனலாக பாச்சோறு வந்து பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், பொட்டணம் போட ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுலேருந்து அறநூறு பொட்டணம் போட போகிறோம். இதை இங்கே பள்ளிவாசல்லேருந்து இதை டேரெக்டாக தர்காவுக்கு கொண்டு போயிடுவோம். தர்காவில் கொண்டு போய் வச்சு பாத்தியா முடிஞ்ச உடனே இதை அப்படியே எல்லாத்துக்கும் அப்படியே ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் மக்களே. அவ்வளோதான், கிட்டத்தட்ட ஃபங்க்ஷன் ஓவராக போகுது. உங்களுக்கு பாச்சோறு தெரியுதுங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இனிப்பாக முந்திரி, திராட்சை, நெய், நாட்டு சக்கரை, அஸ்கா சக்கரை எல்லாமே போட்டு வேறு லெவலில் செஞ்சுருக்காங்க. வெல்லம், ஆ வெல்லம், குண்டு வெல்லம் எல்லாமே போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க மக்களே. எல்லாரும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ கூட லைக் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிட்டிங்கன்னா அடுத்து நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் Yasar மக்களே. பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.